Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நவம்பர் 6ஆம் தேதிக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம். உலகின் மிகப்பெரிய யானைகள் பராமரிப்பு மையமாக உருவாகி வரும் ஜம்போ கேர் எங்கு அமைந்துள்ளது? உலகின் மிகப்பெரிய யானைகள் பராமரிப்பு மையமாக உருவாகி வரும் ஜம்போ கேர் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் கேரளா. அதாவது கேரள மாநிலத்தின் தலைநகராக இருக்கக்கூடிய திருவனந்தபுரம். இந்த திருவனந்தபுரத்தில் இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் கோட்டூர் பகுதியில் தான் யானைகள் பராமரிப்பு மையம்னு சொல்லக்கூடிய ஜம்போ கேர் அமைந்திருக்கு. இந்த ஜம்போ கேரை கேரள மாநில அரசு சர்வதேச தரத்துக்கு மேம்படுத்தியிருக்காங்க. மேலும் இந்த கேர் பகுதியில் 50க்கும் மேற்பட்ட கிட்டத்தட்ட 50 யானைகள் தங்குவதற்கான ஒரு வசதியும் உருவாக்கி கொடுத்திருக்காங்க. இதன் மூலம் இந்த ஜம்போ கேர் பார்த்தீங்கன்னா உலகின் மிகப்பெரிய யானைகள் பராமரிப்பு மையமாக உருவாக்கப்பட்டிருக்கும் விதமாக ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இது வரைக்கும் இதற்காண்டி இம்மாநில அரசு 72 கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கும் விதமாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ ரொம்பவே முக்கியமானது, உலக தரத்துக்கு உயர்த்தியிருக்காங்க இந்த யானைகள் பராமரிப்பு மையம்னு சொல்லக்கூடிய இந்த ஜம்போ கேரை. சரிங்களா? So Keralam CM Pinarayi Vijayan, governor Arif Mohammad Khan. Tanzania நாட்டின் புதிய ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? தான்சானியா நாட்டின் புதிய ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? Answer John Pombe Magufuli. So John Pombe மகுப்லின்னு சொல்லக்கூடிய இவர் தான் தற்சமயம், அதாவது நேற்று நவம்பர் 5ஆம் தேதி தான் தான்சானியா நாட்டின் புதிய ஜனாதிபதியாக பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ இரண்டாவது முறையாக ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இதற்கு முன்னரும் இந்த பகுப்லி தான் இருந்தார். ஸோ இந்த முறை பார்த்தீங்கன்னா 84% வாக்குகளை பெற்று புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. சரிங்களா? So Tanzania capital Dodoma. Capital Dodoma. சமீபத்தில் நேபாள நாட்டு இராணுவத்தின் கௌரவ தளபதி விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? சமீபத்தில் நேபாள நாட்டு இராணுவத்தின் கௌரவ தளபதி விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் MM நரவனே. அதாவது இந்திய இராணுவ தலைமை தளபதி தான் இந்த MM நரவனே. அதாவது மனோஜ் முகுந்த் நரவனேன்னு சொல்லக்கூடிய இவருக்கு தான் சமீபத்தில் நேபாள நாட்டு இராணுவத்தின் கௌரவ தளபதி விருதை அந்நாட்டின், அதாவது நேபாள நாட்டின் அதிபராக இருக்கக்கூடிய வித்யாதேவி பண்டாரி நேற்று வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா கொடுத்து பெருமைப்படுத்தியிருக்காரு. ஸோ சமீபத்தில் தான் இந்த MM நரவனேன்னு சொல்லக்கூடிய இந்திய இராணுவ தலைமை தளபதி நம்மளுடைய அண்டை நாடான நேபாள நாட்டிற்கு 3 நாள் சுற்றுப்பயணமாக சென்றிருந்தார். அந்த வகையில தான் இந்த கௌரவ தளபதி விருதை இந்த வித்யாதேவி பண்டாரி வழங்கியிருக்காங்க. சரிங்களா? ஸோ நேபாளம் கேபிட்டல் காத்மண்ட், பிரசிடென்ட் வித்யாதேவி பண்டாரி தான், பிரைம் மினிஸ்டர் KP Sharma Oli. மெல்பர்னில் நடந்த பிரபஞ்ச அழகி போட்டியில் முதலிடம் பிடித்த இந்திய வம்சாவளி பெண்மணி யார்? மெல்பர்னில் நடந்த பிரபஞ்ச அழகி போட்டியில் முதலிடம் பிடித்த இந்திய வம்சாவளி பெண்மணி யார்? ஆன்சர் மரியா தாட்டில். மரியா தாட்டில்னு சொல்லக்கூடிய இந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா ஒரு இந்திய வம்சாவளி பெண்மணின்னு சொல்லலாம். ஆஸ்திரேலியா நாட்டின் மெல்பர்னில் வசிக்கக்கூடிய ஒரு பெண்மணி. ஸோ எவ்வாறுன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அப்பா கேரள மாநிலத்தில் பிறந்தவர், இவங்களுடைய அம்மா பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால், அதாவது மேற்கு வங்க மாநிலத்தில் பிறந்தவங்க. அந்த வகையில் ஒரு இந்திய வம்சாவளி பெண்மணின்னு சொல்லலாம். இந்த வருடம் Miss Universe Australia 2020, Miss Universe Australia 2020 முதலிடம் பிடிச்சிருக்காங்க இந்த பெண்மணி. ஸோ பிரபஞ்ச அழகி போட்டி, ஆஸ்திரேலியாவின் பிரபஞ்ச அழகி போட்டியில் முதலிடம் பிடிச்சிருக்காங்க இந்த மரியா தாட்டில் பெண்மணி. ஸோ மெல்பர்னில் தான் நடந்திருக்கு. கீழ்கண்ட எந்த மாநிலத்தில் இணைய வழி சூதாட்டங்களை தடை செய்யும் திருத்த சட்டத்துக்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது? கீழ்கண்ட எந்த மாநிலத்தில் இணைய வழி சூதாட்டங்களை தடை செய்யும் திருத்த சட்டத்துக்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது? ஆன்சர் தமிழ்நாடு. ஸோ நம்ம தமிழகத்தின் சார்பாக நேற்று முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் இணைய வழி சூதாட்டங்களுக்கு தடை செய்யக்கூடிய ஒரு திருத்த சட்டம் கொண்டு வரும்படி ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இதற்கான முயற்சிகள் நம்மளுடைய மாநிலத்தில் மேற்கொள்ளப்பட்டிருக்கும் வண்ணமும் அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சூதாட்டத்தால் பல்வேறு நபர்கள், அதாவது முக்கியமாக இளைஞர்கள் தற்கொலை நிலைக்கு ரொம்பவே தள்ளப்படுகிறார்கள் மற்றும் அவங்களுடைய நேரம், பணம் இதில் ரொம்பவே செலவிடப்படுகிறாங்க. ஸோ இதன் காரணமாக தான் இந்த ஆன்லைன் சூதாட்டங்கள், மெயினாக ரம்மி இருக்கு இல்லைங்களா, ஸோ இது போன்ற ஆன்லைன் சூதாட்டங்களுக்கு தடை விதிக்க ஒரு திருத்த சட்டம் மேற்கொள்ளப்படும் விதமாக நம்ம தமிழகத்தின் சார்பாக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்மையில் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காரு. ஸோ இதற்கு முன்னரும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அண்டைய மாநிலமான ஆந்திரா, ஸோ ஆந்திர பிரதேசோட முதல்வராக இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டி ஆன்லைன் சூதாட்டம் மற்றும் 132 ஆன்லைன் விளையாட்டுகளுக்கு பார்த்தீங்கன்னா தடை விதித்திருந்தாங்க. ஸோ அதை அடுத்து நம்ம தமிழகமும் இதற்கான முயற்சிகள் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. பருவநிலை லட்சிய உச்சி மாநாடு டிசம்பர் 2020 எங்கு நடைபெற உள்ளது? பருவநிலை லட்சிய உச்சி மாநாடு டிசம்பர் 2020 எங்கு நடைபெற உள்ளது?
ஆன்சர் பிரிட்டன், அதாவது சாரி லண்டன். அதாவது பிரிட்டனில் இருக்கக்கூடிய ஒரு நகரம் தான் இந்த லண்டன். இந்த லண்டனில் தான் வருகின்ற டிசம்பர் 12ஆம் தேதி, ஸோ அடுத்த மாதம் 12ஆம் தேதி தான் பார்த்தீங்கன்னா பருவநிலை லட்சிய உச்சி மாநாடு நடைபெற போகுது. ஸோ அதற்காண்டி நம்மளுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரிட்டன் தூதரகம் பார்த்தீங்கன்னா இந்திய பிரதமரான திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த பருவநிலை லட்சிய உச்சி மாநாட்டில் பார்த்தீங்கன்னா பருவநிலை தொடர்பான நீண்டகால அடிப்படையில் புதிய புதிய திட்டங்கள் அறிவிக்கப்படும் மற்றும் வியூகங்களும் அதிக அளவில் வகுக்கப்படும் விதமாக சொல்லியிருக்காங்க. இதற்காண்டி தான் இந்த பருவநிலை லட்சிய உச்சி மாநாடு அடுத்த மாதம் டிசம்பர் 12ஆம் தேதி லண்டனில் நடைபெற போகுது. ஸோ இதற்கு நம்மளுடைய பிரதமருக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரிட்டன் தூதரகம். தமிழகத்தின் கீழ்கண்ட எந்த பகுதியில் முதன் முறையாக தமிழ் நெடில் எழுத்துக்கள் கண்டறியப்பட்டுள்ளது? தமிழகத்தின் கீழ்கண்ட எந்த பகுதியில் முதன் முறையாக தமிழ் நெடில் எழுத்துக்கள் கண்டறியப்பட்டுள்ளது? ஆன்சர் கொடுமணல். அதாவது நம்மளுடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஈரோடு மாவட்டத்தில் தான் இந்த கொடுமணல் பகுதி இருக்கு. ஸோ இங்கே தான் முதன் முறையாக தமிழ் நெடில் எழுத்துக்களான ஆ, இ, ஸோ இது போன்ற நெடில் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா முதன் முறையாக கண்டறியப்பட்டிருக்கும் விதமாக ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? அதாவது அண்மையில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஸோ நம்ம தமிழகத்தின் சார்பாக தொல்லியல் ஆராய்ச்சியாளர்கள், ஸோ அதில் அண்மையில் இந்த சிவகலை, கீழடி, கொடுமணல், ஆதிச்சநல்லூர் இது போன்ற இடங்களில் அகழ்வாய்வு செய்த பொருட்களை பார்த்தீங்கன்னா பொருட்கள் தொடர்பான மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த தருணத்தில் தான் இதற்கான அறிவிப்பு சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? மேலும் இந்த ஆதிச்சநல்லூரில் பார்த்தீங்கன்னா எடுக்கப்பட்ட பொருட்களில் கார்பன் டேட்டிங் சோதனைக்கு பின்பு இந்த பகுதியில் கிடைத்த பொருட்களில் கிமு 696 முதல் 540, கிமு 696 முதல் கிமு 540 இந்த காலகட்டத்தை சேர்ந்த பொருட்களும் மற்றும் கிமு 806 முதல் 906, கிமு 806 முதல் கிமு 906 இந்த காலகட்டத்தை சேர்ந்த பொருட்கள் இந்த ஆதிச்சநல்லூர்ல கண்டெடுக்கப்பட்டிருக்கும் விதமாக ஒரு அறிவிப்பும் கொடுத்திருக்காங்க. ஸோ அண்மையில தான் இதற்கான அறிவிப்பு கொடுத்திருந்தாங்க. மேலும் இந்த கொடுமணல்னு சொல்லக்கூடிய ஈரோடு மாவட்டத்தில் இருக்கும் இந்த கொடுமணல் பகுதியில அகழ்வாய்வால் 96 பொருட்கள் கண்டறியப்பட்டது. சரிங்களா? இதுல கிட்டத்தட்ட 356 தமிழ் பிராமி எழுத்துக்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. தமிழ் பிராமி எழுத்துக்கள் கண்டறியப்பட்டிருக்கும் விதமாக சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்பவே முக்கியமானது. தமிழகத்தின் முதன் முறையாக தமிழ் நெடில் எழுத்துக்கள் கொடுமணல், ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொடுமணல் பகுதியில் கண்டறியப்பட்டிருக்கு. சரிங்களா? மேலும் இதே தருணத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் இதுவரைக்கும் பாதுகாக்கப்பட்ட புராண புராதன இடங்கள் 92 இருக்கு. மேலும் 54 புதிய புராதன இடங்கள் கண்டறியப்பட்டிருக்கும் விதமாக ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. ஸோ இதற்கு முன்னர் 92 பாதுகாப்பான புராதன இடங்கள் இருக்கு. மேலும் 54 புராதன இடங்கள் கண்டெடுக்கப்பட்டிருக்கும் விதமாக அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? தமிழகத்தின் தொல்லியல் துறை தொடர்பான திட்டங்களுக்கு எத்தனை கோடி வழங்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது? தமிழகத்தின் தொல்லியல் துறை தொடர்பான திட்டங்களுக்கு எத்தனை கோடி வழங்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது? ஆன்சர் ரூபாய் 100 கோடி. ஸோ ரூபாய் 100 கோடி மதிப்புடைய இந்த தொகையை தான் தமிழகத்தின் தொல்லியல் துறை தொடர்பான திட்டங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் வகையில் மத்திய அரசு சமீபத்தில் ஒப்புதல் அளித்திருக்காங்க. இதற்கான அறிவிப்பை தமிழ் ஆட்சி மொழி, தமிழ் பண்பாடு மற்றும் தொல்லியல் துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கா பாண்டியராஜன் இவர் தான் அறிவிப்பு கொடுத்திருக்காரு. ஸோ 100 கோடி நம்ம தமிழகத்தின் தொல்லியல் துறை தொடர்பான திட்டங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் வகையில் மத்திய அரசு வழங்குவதற்கான ஒரு ஒப்புதலை வழங்கியிருக்காங்க. டில் we win என்ற நூலின் ஆசிரியர் யார்? டில் we win என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் மேற்கண்ட அனைவரும். ஆமாங்க, ரன்தீப் குலேரியா, ககன்தீப் காங், சந்திரகாந்த் லகாரியா. அதாவது ரன்தீப் குலேரியா இவர் பார்த்தீங்கன்னா எய்ம்ஸ் இயக்குனர்னு சொல்லலாம். இவர் தான் முக்கியமான ஒரு எழுத்தாளர். ஸோ இவர் தான் இந்த டில் we win என்ற புக்கை எழுதியிருக்காரு. இவருக்கு துணையாக தான் இந்த இருவரும், அதாவது புகழ்பெற்ற தடுப்பூசி ஆராய்ச்சியாளரும் மற்றும் வைராலஜிஸ்ட்னு சொல்லக்கூடிய ககன்தீப் காங் இவரும் மற்றும் பொது கொள்கை மற்றும் சுகாதார அமைப்பு நிபுணராக இருக்கக்கூடிய சந்திரகாந்த் லகாரியா இவங்க மூவரும் இணைந்து தான் டில் we win என்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்தை யார் வெளியிடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா Penguin Random House India, Penguin Random House India இவங்க தான் வெளியிடுறாங்க. இந்த புத்தகம் எதை பற்றியதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய COVID-19 இதற்கு எதிரான இந்தியாவின் போராட்டங்கள் மற்றும் இந்த தொற்று நோயை எதிர்கொள்ளக்கூடிய வழிமுறைகள் அனைத்தும் இந்த புக்கில் கொடுத்திருக்கும் வண்ணம் இவங்க அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? யுத்தம் மற்றும் ஆயுத மோதலில் சுற்றுச்சூழலை சுரண்டுவதை தடுப்பதற்கான சர்வதேச தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? யுத்தம் மற்றும் ஆயுத மோதலில் சுற்றுச்சூழலை சுரண்டுவதை தடுப்பதற்கான சர்வதேச தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் நவம்பர் 6. அதாவது ஒவ்வொரு வருடமும் வருகின்ற நவம்பர் 6ஆம் தேதி தான் யுத்தம் மற்றும் ஆயுத மோதலால் ஏற்படக்கூடிய சுற்றுச்சூழலை சுரண்டுவதை தடுப்பதற்கான சர்வதேச தினம் பார்த்தீங்கன்னா அனுசரிக்கப்படுகிறது. இந்த தினம் கடந்த 2001ஆம் வருடம் ஐக்கிய நாடுகளின் பொது சபையால் நவம்பர் 5ஆம் தேதி நியமிக்கப்பட்டது. அதன்படி ஒவ்வொரு வருடமும் வருகின்ற நவம்பர் 6ஆம் தேதி இந்த தினம் பார்த்தீங்கன்னா அனுசரிக்கப்படுகிறது. சரிங்களா? ஸோ இதோட இன்றைய கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சு நண்பா.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பா.